Welcome to Saran Feast Vlog. Mishan first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பொருள் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வாயில் எச்சி விடுற ஆட்டு தலைக்கறி குழம்பு தாங்க. என்னோட ஸ்டைல் எப்படி வைக்கணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்டு தலைக்கறியை மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ண கறியை நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். ஸோ தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தலைக்கறியை எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம் தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. போட்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். 4-5 விசில் விட்டால் போதும். இளங்கறியாக இருந்தால் 4-5 விசிலே வெந்துடும். கொஞ்சம் முத்துனதாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூட விசில் வேணும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸோ சூப்பு தனியாக, கறி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாருமே குடிச்சிக்கோங்க கொஞ்சம். இப்போ தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, தேங்காய், கொத்தமல்லி தழை. தேவையான அளவு 3 தக்காளி இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். குழம்புக்கு தகுந்த மாதிரி தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவும் தக்காளி குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம அரைக்க போகிறது வந்து பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு, தேங்காய், கசகசா, 4 முந்திரி, சின்ன துண்டு பட்டை, ஒரு கல்பாசி. நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையும் எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் குக்கரில் வச்சுக்கோங்க. நம்ம வேக வச்ச கறியை வந்து ரொம்ப நொறுக்கிற எலும்புலாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ நான் போட மாட்டேன், உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். போட்டு மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் கரைஞ்சிடக்கூடாது. நான் எப்பயுமே வந்து எதுக்காக மிளகாத்தூள் எண்ணெயில் சேர்க்குறேன்னா, நம்ம கடைசியாக வந்து குழம்பு வந்து நல்ல டெக்ஸ்டரில் கிடைக்கும், அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். என்னோடய எல்லா வீடியோலையுமே அப்படி தான் போட்டிருப்பேன். இப்போ அரைச்சி வச்ச விழுது அதோட போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அந்த இது வந்து மசாலா வந்து நல்லா பிரியணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த கறியை நம்ம வேக வச்ச கறியை அதில் போட்டு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா போட்டு அந்த கறியோடு போட்டு நல்லா பெரட்டணும் மசாலாவை. பெரட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சூப்பும் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லை நம்ம கழுவி வச்சுருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணியாயிரும். ஸோ கறி தண்ணி ஊற்றி நம்ம விசில் போடலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சுட்டோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ கொதித்தோடனே என்ன பண்ணிக்கணும், நல்லா சுருக்கி வச்சுருங்க. நல்லா சிம்மிலே நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா வரும் சூப்பராக. திரும்பி அதே மாதிரி கேப் விட்டே மூடி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் எதுக்கு போட்டோன்னு, இந்த கலர் வந்து அப்போ தான் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடலாம் நம்ம.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்க மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்லேயுமே செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபி வந்து காரச்சாரமான நண்டு மசாலா எப்படி வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி வயல் நண்டை தான் நான் செய்ய போகிறேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், மிளகாய் வத்தல், மிளகு சீரகம். மிளகாய் வத்தல் மிளகு சீரகத்தையும் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அதை வறுத்து வச்சுக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். தேங்காய், மிளகு சீரகம், மிளகாய் வத்தல், அதோட சேர்த்து தக்காளி. தக்காளி நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். தேங்காய் வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் வந்து வாணலியை வச்சுட்டு காஞ்சோன்னே நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் தான் நான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவேன். நீங்களும் அதை யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு நல்லது. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். நம்ம இப்போ தட்டி வச்சுருக்க வெங்காயத்தை கடுகு வெடிச்சதுக்கப்புறம் அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப வதக்க வேணாம், இது நம்ம கோல்டன் ப்ரௌன்லாம் வர தேவையில்லை. லைட்டாக வதக்குனாலே போதும். வெங்காயம் பூண்டையும் அந்த வாசம் வந்தோடனே அதோட நம்ம கழுவி வச்சுருக்க வயல் நண்டையும் எடுத்து அதோட ஆட் பண்ணிக்கணும். தண்ணி இல்லாமல் இருக்கணும் வயல் நண்டு. ஸோ தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுக்கோங்க. அதோட மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா நம்ம நண்டை வந்து பெரட்டி விடணும். நண்டு வந்து ஒரு மாதிரி கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆரஞ்சு அந்த இது வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதோட சேர்த்துக்கணும். இப்போதைக்கு தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கலராக ஆகணும். அந்த மசாலா வந்து வாசம் போகிற வரைக்கும் நம்ம கலராக ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நண்டு மசாலாவில் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பா கிரேவியாக வேணுன்னா திக்காக வச்சுக்கோங்க, இல்லை நான் தொக்கு மாதிரி வேணால் இன்னும் கொஞ்சம் கட்டியாக கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சுற்றி உள்ள மசாலாலாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடணும். நண்டு ரொம்ப நேரம் வேக ஆகாது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். 20 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
நண்டு மசாலா ரெடி. நீங்களும் இந்த ரெண்டு ரெசிபிஸும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.